Hi viewers, welcome to Ruthra Ram vlogging. So இன்றைக்கி என்ன நான் சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பொன்னாங்கண்ணி கீரை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் பொரியல் பண்ண போகிறேன். பொன்னாங்கண்ணி கீரை வந்து எப்படி பொரியல் பண்ணலான்றது சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் போதும். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே வந்து உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பல்லு பூண்டு வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். பூண்டோட ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா பூண்டு போட்டால் ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆனியனும் வரமிளகாவும் கிள்ளி வச்சுருக்கேன், அதையே போட்டுடலாம். எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை போட்டுடலாம். ஸோ இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டாச்சு. இந்த கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி வந்து சும்மா லைட்டாக தெளித்து தெளித்து தான் இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி மேலே தெளிச்சுட்டு இது மூடி வச்சிடலாம். அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டேன். இப்போ வந்து அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு இதை மூடி வச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நான் மூடி வச்சிடுறேன். 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் நம்ம இதை ஓப்பன் பண்ணி தண்ணி தெளித்து மறுபடியும் நம்ம இந்த பொரியலை வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் ரொம்பவே வந்து கொல கொலனாகி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இந்த பொரியல் வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ கீரை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா சுண்டி இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்கணும். நான் தண்ணியை ஆட் பண்ணல. பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு இதிலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா வரும். இன்னும் கொஞ்சம் இதை நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கீரைக்கு தேவையான உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டோம்னா எவ்வளோ உப்பு போடணும் நம்மளுக்கு தெரியாது. அது சுண்டினதுக்கப்புறம் போடும்போது நம்ம எவ்வளோ அளவு உப்பு சேர்க்கலான்றது நம்மளுக்கு தெரியும். ஃபைனலி வந்து கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு.
ஸோ கீரை பொரியலுக்கு லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து தேங்காவை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டு அவ்வளோதான், கீரை பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு ரொம்பவே ரொம்பவே நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டில் கீரை வகைகள் சேர்த்துக்கிட்டோம்னா அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபுல்லாக வீடியோ பார்த்துக்கு ரொம்பவே thanks.